மகரிஷியான் அப்படின்னு ஒரு நக்கலான விஷயங்களும் செவிகளில் கேக்கு கேக் கேக்கு அது சிந்தைக்குள்ளே வருது. சபை இங்கே சபைக்குள்ளே காலை எடுத்து வைக்கக்கூடிய நிலைகளில் வருது. அப்போ அதன் மேலே நம்ம வந்து கோவப்படதா? அது வேற்று மாற்று நிலைகளில் புரியாத்தன்மையில் அறியாத்தன்மையில் ஏதோ மோக வலையில் அந்த பஞ்ச இந்திரியங்கள் வழியாக பார்க்கப்பட்ட விஷயங்களில் இதுக்கு முன்னாடி பயணப்பட்டவங்க செஞ்ச விஷயங்கள்னால எத்தனையோ சாமியார்களை பார்த்துருக்காங்களே, எத்தனையோ வேடதாரிகளை பார்த்துருக்காங்களே, எத்தனையோ நிலைகளில் வந்து தப்பு பண்ணதவங்களை பார்த்து பார்த்து அந்த புரியா நிலையில் உள்ள விஷயங்கள் நன்மை எது தீமை எதுன்னு அறியா நிலையில் உள்ள மாந்தர்களோட சிந்தைக்குள்ள அவங்களும் நம்மளோட நண்பர்கள் தான், உறவினர்கள் தான், வேண்டியவங்க தான். அப்போ அவங்களும் வரும் வரும் காலங்களில் வந்து அதை பார்த்து அந்த வேற்று மாற்று நிலைக்குள்ளேருந்து வருவாங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு, இல்லை இந்த எல்லையில் வேற்று மாற்று நிலைகள்லாம் தளவுது, நாங்கள் சித்தலோட எங்கள் ஞான திருஷ்டிக்கு தட்டுப்படுது அப்படின்ட்டு நாங்கள் போனால் இத்தனை நாளுகளுக்கு நன்மை நடக்குமா? நடக்காது. அதாவது நம்மளோட வழியில் நம்ம கரெக்டாக பயணப்பட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். நமக்கு நம்பிக்கை இருக்குல்ல, கூட வர்றவங்க சித்தர்கள். ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பேசுது, கலியுகத்தை மாற்ற போகிறோம், தர்மயுகம் மலரப்போகுது, எல்லா இடங்களையும் கிளைச்சபை வரப்போகுது, நாளைக்கு நாளைக்கு உயர் பீடத்தில் அமர்ந்தவங்களே சித்த சபையோட சீடர்களாக தான் இருக்க போகிறாங்க. எல்லை தாண்டி நாடு தாண்டி கூட சித்தர்களோட அடையாளங்கள் தொடங்கிருச்சு. சிவசபையோட கிளைச்சபைகள் எல்லா தேசங்களையும் பரவி சூட்சமத்தில் பரவி நிற்கு. இப்படி விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய சிந்தைக்குள் உள்ள வந்து சொல்லிட்டாங்க. சு நூல் வந்து இருபது வருஷமாக இருபத்தேழு வருஷமாக சொன்ன நிகழ்வுகள்லாம் நடந்துக்கிட்டு வருது. இன்னும் நடக்காமல் எங்கே போகும் அப்படிங்கிறத ஒரு உயர்ந்த நம்பிக்கை இருக்குது. அதன் வழியில் வந்து நம்ம இடைவிடாது தொடர்ந்த பயணத்தை மேற்கொண்டு இடைவிடாது தர்மம் செய்யறதுக்கு எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னா தர்மம் செய்ய முடியுமா? உனக்குள்ளேயே எல்லா விஷயங்களும் இருக்குங்கிறது உணர்த்தப்படுது. நமக்குள்ளே எல்லா விஷயங்களும் கொடுக்கப்பட்டிருக்குங்கிறது உணர்த்தப்படுது. எல்லாரும் தானம் செய்யலாம், தர்மம் செய்யலாம், புண்ணியம் செய்யலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ஒரே வரிதான். மனசு இருந்தால் என்னனாலும் செய்யலாம். பஞ்ச இந்திரியங்களையும் அடக்கி வச்சுக்கலாம். காம குரோத லோப மதம் ஆச்சரிய நிலைகளையும் அடக்கி வச்சுக்கலாம். நல்லா ஆழி தோண்டி ஊட மேடு வச்சுட்டு உள்ளே விட்டுட்டு நாலு சிங்கத்தையும் அதுக்கடுத்து நாலு முதலைகளையும் விட்டால் எங்கேருந்து கோபம் வரும்? தப்பிச்சு போங்கிறத எண்ணம் தான் வரும். அமைதியாக தான் இருக்க சொல்லும், உதவியை தான் கேட்டு இருக்கும். அந்த நிலையை நம்ம மனசில் கொண்டு நம்ம ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. பிரபஞ்சம் நான் போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், உன் வழி எந்த வழி இறை வழி அந்த வழியில் பயணப்படு அப்படின்னு சொல்லி உயர்ந்த லட்சியத்தை நோக்கி, அதோட நம்ம டார்கெட்னு சொல்லுவாங்கல்ல, அதை நோக்கி தான் நம்ம பயணப்படணும். தவிர இந்த செவிட்டு தவளை வந்து வெற்றி அடைஞ்சதுன்னு சொல்லுவாங்க. காது கேட்காத கடைசியில் நீ மட்டும் எப்படி இவ்வளவு நெகட்டிவான விஷயங்களை சொல்லையில நீ மட்டும் எப்படி பரிசு வாங்கல, அது ரெண்டு காதும் கேட்காதான், செவிட்டு தவளையாம். அதனால் பிரபஞ்சம் சொன்னதை பூ இந்த பூமி சொன்னதை அது கேட்காம போய் அது டார்கெட்டு பண்ணி டார்கெட்டை போய் தொட்டுருச்சு. அது மாதிரி நம்ம செவிட்டு தவளை மாதிரி இருக்க கற்றுக்கணும். இந்திரியங்களெல்லாம் நல்ல விஷயத்தை மட்டும் பார்க்க கற்றுக்கணும். நம்மளை அலட்சியப்படுத்துறது எத்தனையோ பேர் இருக்காங்க. சிவ அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி எத்தனை அலட்சியங்கள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை கேலி கூத்து, புழு கூட எந்திரிச்சு நிற்கும், நல்ல பாம்பு மாதிரி புழு கூட நிற்கும். அதையெல்லாம் கூட பார்த்து சிரிக்கவா அழுகவான்னு நம்ம வழியில் பயணப்பட்டுக்கிட்டே போகையில் அது நம்ம மூணாவது எட்டு வைக்கையில் அதுக்கு ஆயுஷ் முடிஞ்சிடும். அது அடிக்கிற வெயிலுக்கும் அதுக்கும் காற்றுக்கும் அது பறந்துடும். ஆனால் நம்ம வழி வந்து இறை வழி, இறை பயணம், உயர் லட்சியத்தோடு பயணப்படுங்க, உன்னதமாக பயணப்படுங்க, பிரபஞ்சத்துக்கு செய்யுங்க. அறியாதவன் புரியாதவன் தப்பு பண்ணாலும் மன்னிச்சுட்டு போங்க. நாங்கள் அன்னைக்கு உங்களை போனால் போகட்டும்னா இந்த அனுக்கிரகம் உங்களுக்கு கிடச்சிருக்காது. போனால் போகட்டும்னு பா நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், போனால் போகட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டான்னா அதோட பழி பாவங்களை வந்து நாங்கள் ஏற்க வேண்டிய சித்தர்களோட ஆசி வாங்கியிருக்கிய போனால் போட்டுன்னு அப்படி ஒரு நிலையில் இருந்துக்கிட்டு எல்லா விஷயங்களையும் நம்ம சொல்லி கொடுக்கற அந்த பீடத்தில் இருந்துக்கிட்டு ஒரு சின்ன உயிர் கூட துன்பப்படக்கூடாது. வந்து நீர் பஸ்ஸில் போகையிலெல்லாம் சித்த சபை திட்டிகிட்டே போவீர், கோயம்புத்தூர் வரைக்கும் போகையிலெல்லாம் கண்ணீர் வரும். அதெல்லாம் எங்களால் உணர முடியும். அந்த பையன் அழுவான், நீர் அழுவி நீங்கள் அழுவிய, துட்டு கொடுத்தாங்களா என்னன்னு செய்ய முடிய செய்ய முடியாது. அந்த ஏமாற்றம் வந்து அது வந்து பாவமாக சிவசபை வாசலில் வந்து நின்றும் எங்களோட பயணத்தில் வந்து குறுக்கா மடுக்கா வந்து படுத்துக்கிடும், அடுத்த ஸ்டெப்பு வைக்க முடியாது. அந்த மாதிரி உயர் சூட்சமம் தெரிஞ்சதுனால அது எங்கள் பயணத்துக்கு தடையாக இருக்கும்னு கிடையாது, உங்கள் பயணம் தடைப்பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவுன்னு சொல்லி ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக. சரி, அவங்க அவர் வந்து சித்த சபையை பற்றி ஒரு சின்ன விளக்கங்கள் சொல்லணுன்ட்டு அவர் இருந்த அந்த விஷயங்களை இறக்கி வச்சுட்டு போயிட்டார். அடுத்து.